நாட்டு குதிரையில் பெண் குதிரை. கலர் பார்த்தீங்கன்னா கருப்பில் கல்டா. வயசு பார்த்தீங்கன்னா ஆறாம் பல்லு, புது வாயின்னு சொன்னார். ஏன்னா அவங்க சொல்கிறத வச்சு தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் போய் குதிரையை பார்க்கல, வீடியோ ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. இந்தந்த கண்டிஷன் சொல்கிறத வச்சு நம்பிக்கையோடு ஒன்றுக்கு பத்து முறை அவங்ககிட்ட கேட்டுட்டு தான் அவங்ககிட்ட சொல்கிறோம். கடி இல்லை, உதை இல்லை, பத்து சுழி இருக்குது, ராஜா சுழியோடு உண்டு. கை கால் நல்லா இருக்குது. வண்டியில் தெளிவாக போகக்கூடிய குதிரை, எந்த கேடுத்தனமும் கிடையாது. ஏமாத்துகிற பழக்கமே அதுக்கு என்னன்னு தெரியாது. வண்டி பூட்டிட்டா அது பாட்டுக்கு போனால் போகும், நில்லுனா நிற்கும். நல்ல அழகான ஒரு பெண் குதிரை தஞ்சாவூரில் இருக்க. இதனுடைய விலை அவர் இருபத்தெட்டாயிரரூவா சொல்கிறாரு. யாருக்காவது வேணும்னா நேரில் போய் அவரோட வண்டிக்குது பூட்டி ஓட்டி பார்த்து உங்களுக்கு மனசு பிடிச்சி போச்சுன்னா இதை கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிட்டு வரலாம். குதிரை அருமையான குதிரை, நல்ல குணத்தில் உள்ள குதிரை, கடி உதங்கிற பழக்கமே இல்லாத குதிரை. யார் வேணாலும் ஓட்டிக்கலாம். புது ஆள் ஓட்டலாம், பழைய ஆள் ஓட்டலாம், எந்த ரூட்டில் ஓட்டலாம், மாற்றி ஓட்டலாம், எப்படி வேணாலும் ஓட்டிக்கலாம். போகக்கூடிய குதிரை, கேடுத்தனங்கிறதே இல்லை. நல்ல ஒரு மனசு உள்ள, மனசு சுத்தமுள்ள ஒரு குதிரைன்னு சொல்லுவோம்ல, அப்படி மனசு சுத்தமுள்ள ஒரு குதிரை நல்லா இருக்க. யாருக்காவது வேணும்னா பாருங்கள். உடனே போய் பார்த்து இந்த குதிரையை மிஸ் பண்ணாமல் புது ஆட்களாக இருந்தால் வாங்கி ஓட்டுனீங்கன்னா அவங்களுக்கு அருமையாக செட் ஆகும். ஏன்னா குதிரையிலே அனுபவம் உள்ளவங்களாம் எப்பேற்பட்ட குதிரைனாலும் ஓட்டிக்கலாம். புது ஆளுங்களுக்கு குதிரை அமையணும். எப்படி நம்ம காருக்கு டிரைவர் அமையணுமோ அந்த மாதிரி குதிரைக்கு நல்ல ஒரு ஆள் அமையணும்னா புது ஆட்களுக்கு குதிரை அமையணும். அந்த மாதிரி அமைய அமையக்கூடிய ஒரு குதிரை இது. மிஸ் பண்ணாதீங்க. எதை முன்ன பின்ன நேரில் பார்த்து அனுசரித்து பேசிக்கலாம். வேணுங்கிறவன் கால் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.